இவ்வளவு ஆவேசமாக இந்த போராட்டத்தை எதிர்க்கட்சிகள் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போ மனுஸ்மிருதி தான் வேணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் ஓட பாஜகவோட நிலைப்பாடு அப்படின்னா அம்பேத்கர் அவங்க ஏன் கையில எடுக்கணும்? அதுக்கான காரணம் என்ன? அது ஏன் ஒரு ரெட்டோரிக்கா மாறுது?
இல்லை, அம்பேத்கரை வந்து கையில் எடுப்பது அப்படின்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் அம்பேத்கரை பேசுவதற்கும் பாஜக அம்பேத்கரை பேசுவதற்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கிறது. என்னன்னா, காங்கிரஸோ அல்லது திமுகவோ அல்லது எதிர்க்கட்சிகளோ இன்றைக்கு போராட்டம் நடத்துவதற்கு அடிப்படையாக அமைந்தது என்ன அப்படின்னா, அமித்ஷா வந்து நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பேசும் பொழுது என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, அம்பேத்கர் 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 இப்போ இதெல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சு, அதுக்கு நீங்கள் இவ்வளவு தடவை கடவுளின் பெயரை சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு வந்து முக்தி கிடைச்சிருக்கும் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, பேசிக்காகவே நீங்கள் அம்பேத்கரை வந்து அவமதிக்கிறீங்க. அம்பேத்கர் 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 அவர் பாக்கி சொல்லும்போது என்ன சொன்னார்னா, பின்னாடி அவர் குறிப்பிட்ட ஒரு கருத்தை பற்றி சொன்னார். அதற்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஓப்பனிங்லேயே அவர் அம்பேத்கரை நிராகரித்து விட்டார். இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொல்லியிருந்தால் பரவாயில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அம்பேத்கரை அந்த இடத்துல ரொம்ப குறைத்து மதிப்பிட்டு அம்பேத்கரை சுருக்கி பார்க்கக்கூடிய பார்வை தான் இருக்கிறது. இதற்கு அவர்களுடைய வரலாறு தான் காரணமாக இருக்கிறது. இது வந்து ஸ்லிப் ஆஃப் the tongue கிடையாது, இது ஃப்ராய்டியன் ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க. ஃப்ராய்டியன் ஸ்லிப்புனா தவறுதலாக தான் சொல்லப்பட்டது, ஆனால் அது சப்கான்சியஸ்லேருந்து வந்து விழுந்துரும். உண்மையை தப்பி த தப்பி உண்மையை சொல்லிடுறது அப்படின்ற மாதிரி அப்படித்தான் அமித்ஷாவின் வாயிலிருந்து வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா, அதற்கு முந்தைய நாள், அதற்கு முன்பு அமித்ஷா பேசுவதற்கு முன்பு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது பேசிய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் வந்து பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் அம்பேத்கர் சொன்னதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. நான் ஒரு எஸ்சி, அதனால எனக்கு இதை பேசுவதற்கு தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதை யாரும் அவரிடம் கேட்கல. அம்பேத்கரை பேசுவதற்கு எஸ்சியாக தான் ஒருவர் இருக்க வேண்டும் என்று பாஜக நினைத்தால் அதை விட மடத்தனம் வேறு எதுவும் கிடையாது. அப்படி அவர் நினைத்து கொண்டு அவர் சொல்றார். அப்படி சொன்ன சொல்லும் போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியா என்பது மாநிலங்களுடன் ஒப்பந்தம் போட்டு உருவாக்கப்பட்ட நாடு கிடையாது, மாநிலங்களுக்கு பிரிந்து போகும் உரிமை கிடையாது அப்படின்னு அம்பேத்கர் சொன்னதை சொல்லிட்டு, this one single imperium is enough அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு ஏகாதிபத்திய கூறு போதுமானது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அர்ஜுன் ராம் மெக்வால் சொல்றாரு. அம்பேத்கருடைய கருத்து அதுதானா? இந்தியா என்பது ஒன்றுபட்ட நாடு, யாரும் பிரிந்து போக உரிமை இல்லை அப்படின்னு குறிப்பிடுவது மட்டும்தான் அம்பேத்கருடைய கருத்தா அப்படின்னா, அப்படி அம்பேத்கரை புரிந்து கொள்ள நினைத்தார்கள் என்றால் அது பெரிய பேரழிவுக்கு தான் இட்டு போகும். அம்பேத்கருடைய கருத்து என்ன? யாரும் யார் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்பது மட்டுமல்ல, வடக்கின் ஆதிக்கத்தை தெற்கு ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது, நாம் உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்த அரசியல் ஜனநாயகத்தை நாம் இழந்து போய்விடுவோம், அதனால் இதற்குள் பிணக்கு ஏற்படாத வகைக்கு நாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு அம்பேத்கர் பேசியிருக்கிறார். வடக்கின் ஆதிக்கம் தெற்கின் மீது நிகழ்த்தப்படுகிறது அப்படின்றத அம்பேத்கர் ஒப்புக்கொண்டு பேசியிருக்கிறார். அப்போ அதையும் அர்ஜுன் ராம் மெக்வால் ஆதரிக்கிறாரா? அப்போ அமித்ஷா பேசியது என்பது ஒரு ஆழ்ந்த வெறுப்புணர்விலிருந்து வருகிறது. இந்த வெறுப்புணர்வு எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, அம்பேத்கர் என்கின்ற ஒரு ஸ்காலர் இந்தியாவில் படித்து முன்னேறி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத உட்கார்ந்த இடத்திலிருந்தே இவர்களுக்கு அவர் மீதான ஒரு அருவருப்பான உணர்வை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நான் அந்த வார்த்தையை மறுபடியும் அடிக்கோடிட்டு சொல்றேன். ஏன்னா இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்ஸ் நடக்கும் பொழுதே அம்பேத்கர் என்ன கொண்டு வர்றாரு அப்படின்னா ஹிந்து கோட் பில் அப்படின்றத கொண்டு வர்றாரு. ஹிந்து கோட் பில் அப்படின்றது என்ன? இன்றைக்கு நாம பின்பற்றோம் இல்லையா, Hindu marriage act, Hindu succession act, Hindu minority act, Hindu guardianship act, Hindu adoptions and maintenance ஆக்ட்னு ஐந்து தனித்தனி சட்டங்களாக நாம் இன்றைக்கு பின்பற்றுகிறோம் இல்லையா? இந்த சட்டங்களை ஒன்னா சேர்த்து அம்பேத்கர் ஹிந்து கோட் பில்னு கொண்டு வர்றார். அப்படி கொண்டு வரும் பொழுது நான் உறுதியா நம்புறேன், பாஜக காரர்கள் யாருமே ஆர்எஸ்எஸ் தலைவர் கோல்வால்கரை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன். அதை புரட்சி கவிதாசன் அவருடைய சுற்றுல தெளிவுபடுத்தட்டும், கோல்வால்கரை ஏத்துக்கிறாங்களா இல்லையான்னு. கோல்வால்கர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த கோட் பில்லுக்கு எதிராக நாங்கள் தர்ம வீரர்களாகிய நாங்கள் தர்ம யுத்தத்தை நடத்த போகிறோம் அப்படின்னு கோல்வால்கர் அறிவித்தாரா இல்லையா? இது தொடர்பாக செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஹிந்து கோட் பில்லை கொண்டு வரக்கூடாது என்று நேருவுக்கு கடிதம் எழுதினாரா இல்லையா? கடிதம் எழுதப்பட்டது. அதற்கு நேருவை சந்திக்க கூட அவர் செய்கிறார். அதற்கு அடுத்து பதினொன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல டெல்லியில் இருக்கக்கூடிய ராம்லீலா மைதானத்தில் ஆர்எஸ்எஸ் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன சொன்னார்கள் என்றால், அம்பேத்கர் என்கின்ற இந்த நபர் இந்து மதத்தின் மீது வெடிகுண்டை அணுகுண்டை வீசுகிறார், an atom bomb on the Hindu religion அப்படின்னு சொல்லி, ஹிந்து சொசைட்டி அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிடுகிறார்கள். அதற்கு மறுநாள் ஆர்எஸ்எஸ் ஒரு பேரணியை அறிவிக்கிறது. அந்த பேரணி நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவதற்காக நகர்ந்து செல்லுகிறது. அந்த பேரணியில் ரெண்டு பேருடைய உருவ பொம்மைகள் எரிக்கப்பட்டது. இவங்க சொல்றாங்க இல்லையா, congress அம்பேத்கரை விட்டு கொடுத்து விட்டது, நேரு அம்பேத்கரை விட்டு கொடுத்து விட்டார் அப்படின்னு. நேரு தான் அம்பேத்கரை கூப்பிட்டு லா மினிஸ்டரா மாத்துறது. நேரு தான் அம்பேத்கர் கொண்டு வந்த கோட் பில்லை வந்து அந்த நாடாளுமன்றத்தில் பாஸ் பண்றதுக்கு அனுமதிக்கிறது. நாடாளுமன்றத்தில் பிரதமருடைய அனுமதி இல்லாமல் ஒரு மினிஸ்டர் வந்து ஒரு மசோதாவை தாக்கல் செய்ய முடியாது, கேபினட் அப்ரூவல் இல்லாமல் செய்ய முடியாது. அதை அம்பேத்கர் செய்வதற்கு அனுமதித்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவருடைய உருவ பொம்மையும் அம்பேத்கருடைய உருவ பொம்மையும் சேர்த்தே தான் எரித்தார்கள் அந்த போராட்டத்தில். அதுல கர்பத்ரி மகாராஜ்ன்ற ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் ஓட அஃபிலியேட் ஆனவர், அந்த சாமியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்பேத்கர் என்கின்ற இந்த கீழ் சாதிக்காரர் தீண்டத்தகாதவர், எப்படி இந்து மத சட்டங்களை பற்றி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியும், அது பிராமணர்கள் மட்டுமே சொல்லக்கூடியது அப்படின்னு கருத்தை எல்லாம் பேசி இருக்கிறார்கள். இதையெல்லாம் பின்னால் இருந்து முன்னால் இருந்தும் நடத்தி இயக்கியது யார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் காரர்களே நடத்தினார்கள். கோல்வால்கரே இதையெல்லாம் பின்னால் இருந்து நடத்தினார். இன்றைக்கு இவர்கள் வேடம் போட்டுக்கொண்டு என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா, கான்ஸ்டியூஷனை பாதுகாப்போம் கான்ஸ்டியூஷனை பாதுகாப்போம்னு எல்லாரும் கேட்டாங்க. அவங்களும் கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கிறாங்கன்னு தானே சொல்றாங்க. ஏன் congress கட்சி அவங்களை இவ்வளவு விமர்சிக்குது, ஏன் திமுக அவங்களை விமர்சிக்குது அப்படின்னா இதுதான். இதோ பேசிட்டு இருக்கிறார் இல்லையா, இந்த பேச்சு தான் அவர்களுடைய உண்மையான முகம். அந்த உண்மையான முகத்தை தோலுரித்து காட்டி இருக்கிறது இன்றைக்கு எதிர்க்கட்சிகள். அவர் பேசும் பொழுது இப்ப நேற்று தெளிவுபடுத்துவதற்காக ஓடி வருகிறார். என்னன்னு வர்றாரு அப்படின்னா, ஏஐ மூலமா சித்தரிச்சுட்டாங்க, லைவ்ல அவ்வளவு பேர் பார்த்துருக்குறாங்க. உங்களுக்கு எதிரில் இருநூத்தம்பது பேர் உங்களுக்கு எதிர்கட்சியில் உட்கார்ந்து அத்தனை பேரும் நீங்க பேசிய பேச்சு எவ்வளவு வன்மமானது அப்படின்றத நேரில் கேட்டிருக்கிறாங்க. நாடாளுமன்ற லைவ் ரெக்கார்டிங்ஸ் எல்லா சேனல்லையும் போயிருக்கு. இவங்க உடனடியாக என்ன பண்ணிடுறாங்கன்னா சன்சாத் டிவி லைவை வந்து இது பண்ணிடுறது, டெஸ்ட்ராய் பண்ணிடுறது.
சரி. ம் ம்
சன்சாத் டிவி லைவை டெஸ்ட்ராய் பண்ணிட்டா வேற எங்கேயும் இருக்காதுன்னு அர்த்தமா? சன்சாத் டிவி லைவ் தான் ரிபப்ளிக் டிவில இருந்து எல்லா ஆர்கனைசர்ல இருந்து எல்லாத்துலையும் போட்டிருக்கே.
இல்ல, இப்போ இப்போ congress congress கட்சி என்ன விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க அப்படின்னா, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் முழுக்க அந்த கான்ஸ்டிடியூஷனோட காப்பியை எடுத்துட்டே தான் போறாங்க பிரச்சாரங்களுக்கு, rahul gandhi உட்பட எல்லாருமே. இப்போ தன்னுடைய மெய்டன் ஸ்பீச்ல ராகுல் பிரியங்கா காந்தி சொன்ன ஒரு விஷயம், நானூறுக்கு அந்த நம்பர்ஸை பெற்றிருந்தா அவங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு தோல்வி, ஒரு வெற்றிக்கு அருகான தோல்விக்கு அருகான வெற்றி அவங்க பெற்றுவிட்ட சூழல்ல அந்த முயற்சியை வந்து கைவிடுறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றும் விவாதம் நாட்டில் எடுபடாது அப்படின்னு பாஜக உணர்ந்திருக்கிறார்கள் அப்ப அப்படின்னு பிரியங்கா காந்தி சொல்றாங்க. அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வராங்க. இந்த விதமான ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது பாஜக முன்பு இருந்த கடந்த ஆட்சி காலங்கள்ல இருந்த நிலைப்பாடுல இருந்து அவங்களுக்கு ஒரு மாற்றம் வருது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு congress வராங்கல்ல.
இல்ல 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 பிரியங்கா காந்தி தன்னுடைய இனாகரல் ஸ்பீச்ல அதை பேசுறாங்க.
ம்
ஆனால் அதற்கு அடுத்த சில நாட்களிலேயே அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நாங்கள் கை வைத்து காட்டுவோம்னு அவங்க திமிரோடு கொண்டு வந்த சட்டம் தான் constitution amendment bill one hundred and twenty ninth bill twenty twenty ஃபோர்னு கொண்டு வந்து டேபிள் பண்ணுது.
ம்
எண்பத்தி ரெண்டு ஏ, எண்பத்தி மூணு, நூத்தி எழுபத்தி ரெண்டு, முன்னூத்தி இருபத்தி ஏழுன்னு நாலு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துறதுக்கு கொண்டு வர்றாங்க.
அப்ப அப்ப பழைய பழைய நிலைப்பாடு தான். சரி.
அம்பேத்கர் கொடுக்காத அதிகாரத்தை இவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு துணிகிறார்கள்.
ம் ஓகே ஓகே ஓகே
முடிச்சிடறேன். அம்பேத்கர் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கு கொடுக்காத அதிகாரத்தை, அம்பேத்கர் இந்தியாவினுடைய சீஃப் election கமிஷனருக்கு, election கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்காத அதிகாரத்தை இவர்களாக எடுத்துக்கொள்ள வருகிறார்கள்.
சரி, alright.
அப்போ அவங்க இன்னும் திருந்தலை அப்படின்றது தான் இதில் வெளிப்படுகிறது.
Okay okay
இன்னைக்கு வந்து நாடகம் போடுகிறார்கள், மண்டையில் அடிபட்டு விட்டதுன்னு.
okay
அந்த தலையில் அடிபட்ட நபர் யாரு அப்படின்னா, ஒரிசாவில் கிரகாம் ஸ்டெயின்ஸ் என்ற நபரை குடும்பத்தோட கார்ல வச்சு எரிச்ச வழக்குல சிறை தண்டனை பெற்றவரா இல்லையா?
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.